வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை லயன் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியில் அமர்த்தும் விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தலைமை வகுத்தவர் பி. துக்காராமன். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி, பதவியை அனைவருக்கும் வழங்கி வாழ்த்துரை வழங்கியவர் லயன் என்.டி. பாஸ்கரன், மாவட்ட முதல் துணை ஆளுநர் அவர்கள். வாழ்த்துரை வழங்கியவர் M. Gopal, T. Ram Prasad, C. Sivaraj, S. Jayavelu, H. Elangovan, S. Ravi, S. Thirukumaran. ஏற்புரை டியர் பி. அரவிந்த் குமார். இறுதியாக நன்றி உரை லயன் டி. கோபாலகிருஷ்ணன். இந்த ஆண்டுக்காக 24-25ஆம் ஆண்டுக்கான தலைவர் பி. அரவிந்த்குமார், செயலாளர் பி. டி. ரகுபதி, பொருளாளர் டி. கோபாலகிருஷ்ணன். இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் சிறப்பான முறையில் வரவேற்றவர்கள் பி. துக்காராமன் அவர்கள், DSL Raghavendra, line B. Arunachalam அவர்கள் மற்றும் ராணிப்பேட்டை லயன் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்திக்காக ஈஸ்வரன்.